வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இப்போதைய செய்திகள், சமீபத்திய செய்தியை பார்ப்போம். தமிழ்நாடு போலீஸை மிகவும் பாராட்ட வேண்டிய ஒரு அருமையான வேலையை செஞ்சுருக்காங்க. சமீபத்தில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கேரளாவில் வட இந்தியாவில் இருந்து வந்த கொள்ளையர்கள் ATM, நம்ம பணம் எடுக்கிறதுக்கு இப்போல்லாம் பேங்க்கே போக வேண்டியதில்லை, ATM மிஷினில் பணம் இருக்கும், நம்ம கார்டு டெபிட் கார்டை போட்டு இல்லை கிரெடிட் கார்டை போட்டு எடுக்கிற மாதிரி சிஸ்டம். அந்த மாதிரி ATM மிஷின்களில் வச்சுருக்கிற பணத்தை போய் கொள்ளையடிச்சிட்டு தப்பிச்சு போகிற கும்பல் ஒன்று. அது கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு அவங்க அதை ஒரு ஆர்கனைஸ்டாக திருட்டு பசங்க வந்து அந்த அளவுக்கு எப்படின்னா, அவன் டெல்லியிலேருந்து ஒரு லாரி வந்து சென்னைக்கு சப்ளைக்கு வருது, கண்டெய்னர் லாரி, பெரிய லாரி. திங்ஸ் எல்லாம் அங்கே சென்னையில் ஆஃப்லோட் பண்ணிட்டு இறக்கிட்டு அங்கேருந்து அந்த லாரியும் இன்னும் ஒரு டீம் வந்து கரெக்டாக காரில் ஹரியானாலேருந்து வர்றாங்க. கேரளா திருச்சூர் மாவட்டத்துக்கு போகிறாங்க. ரெண்டு பயலும் வந்து ஃப்ளைட்டில் வந்து சென்னையில் இறங்கி இந்த கரெக்டாக காரில் எதுலேயோ போகிறாங்க கூட. அதிகாலையில் 3 மணி 4 மணி அந்த நேரத்தில் திருச்சூர் மாவட்டத்தில் ஒரு 3 இடத்துல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய ATMல பணத்தை எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு, ஏன்னா இப்போ கேமராலாம் இருக்குது, யார் உள்ளே வர்றாங்க எடுக்கிறாங்கெல்லாம் பதியாகும். ஸோ நல்லா முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு உள்ளே போய் கேமராவில் பெயிண்ட்டை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸோ கேமரா லென்ஸ் வந்து மூடிடும், என்ன நடக்குன்னு தெரியாது. அதுக்கப்புறம் கேஸ் கட்டிங் மிஷினை வச்சு அந்த ATM மிஷினை உடச்சி, சரி கேஸ் கட்டிங் மிஷின்னா உங்களுக்கு அது அந்த தீ ஜுவாலை வந்து பணத்தை பாதிப்பு இல்லாத வரைக்கும் இப்போ புத்திசாலித்தனமாக மேலே எடுத்து பிரிச்சுட்டு பணத்தை அள்ளி போட்டுக்கிட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி 3 இடத்துல பண்ணி மொத்தம் ஒரு 65 லட்ச ரூபா வரைக்கும் எடுத்துருக்குறாங்க. அந்த CCTV கேமராவில் கரெக்டாக காரில் ATM மட்டும் வெளியே வந்து போகிறது மட்டும் ரெக்கார்டாக இருக்குது. அதை வச்சு அவங்க தேடுறாங்க. கரெக்டாக காரு பிடிபடலை. கேரளா போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸுக்கும் காஷன் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வர்றாங்க கவனிங்கன்னு. இங்கே வழக்கம் போல் வாகன சோதனைகள் அது இது நடக்கிறதுல வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ன நடந்தது, காலை டயத்தில், இது அதிகாலையில் நடந்தது, இங்கே 10 மணிக்கு மேலேன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த நேரத்தில் செக் போஸ்ட்லலாம் வண்டிகளை செக் பண்ணுற இடத்துல இந்த லாரி நிற்காமல் போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு லாரி நிற்காமல் போகுதுன்னு விரட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க அந்த கரெக்டாக காரை தேடி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்த தகவல் பார்த்ததில் என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னா, ஏன்னா இப்போல்லாம் வந்து எல்லா டோல்கேட்லேயுமே இது கேமரா இருக்குது. ஸோ கேமரா ரெக்கார்டிங் இருக்கும். அதை பார்த்தா அந்த கரெக்டாக கார் போகும், அது கடந்து போன உடனே பின்னாடி இந்த ட்ரக்கு வரும், கண்டெய்னர் லாரி. இது இப்படியே வருது. ஒரு கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து ட்ரக் அந்த காரை காணோம், ஆனால் அந்த ட்ரக்கு மட்டும் வருது. அந்த மாதிரி பார்த்துருக்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் குழப்பம், இது அது என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக காரு தெரியலை. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் அந்த காரை வேனுக்குள்ளே ஏற்றிருக்காங்கிறது பின்னாடி தெரிய வருது. இது போலீஸர்களுக்கு தெரியாது. சரி, இந்த கண்டெய்னர் லாரி ஒரு இடத்துல செக் பண்ணுறது நிற்காமல் போகிறான், அந்த தடுப்புகளை உடச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னோடனே எல்லா போலீஸ்க்கும் அலர்ட் பண்ணிவிட்டு விரட்டுறாங்க. கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் விரட்டினாங்களாம் சேசிங். நம்ம சினிமாவில் தான் பார்த்துருப்போம், அது ரியலாகவே அன்றைக்கி நடந்திருக்கு தமிழ்நாட்டில் நாமக்கல் பகுதியில். சரி, இது அவன் போகும்போது வேகமாக தப்பிச்சு போகிறான்னு சொல்லி ஒரு 2 டூ வீலர்களை அடித்து தள்ளி விட்டு போகிறான். அது வீடியோ கிளிப்பிங்கும் வந்தது, பார்த்துருப்பீங்க. அவன் திரும்புறது யூட்டன் எடுக்கிறது திரும்புகிறான்னு சொல்லிட்டு எதிர அதர் சைடில் வந்த காரை இடி தள்ளிக்கிட்டே போகிறாங்க. அந்த மாதிரி காரையும் டேமேஜ் பண்ணி ஆக்சிடெண்ட் ஆகி வண்டியை பிடிச்சிட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. போய் போலீஸ் விரட்டி இந்த கண்டெய்னர் லாரியை பிடிச்சி டிரைவரை இறக்கி ரெண்டு இது பண்ணால் உள்ளே தட்டிக்கிட்டே வர்றாங்க. வண்டியை சீஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து உள்ளே தட்டிக்கிட்டு இருக்க பார்த்தோன்னே அப்போ வண்டி நிப்பாட்டு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தா உள்ளே போனால் கண்டெய்னர் லாரி திறந்தால் அதில் கார் கரெக்டாக கார் தேடின கரெக்டாக கார் உள்ளே இருக்குது. அதுலேருந்து 2 பேர் பணம் பையை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. போலீஸ் பின்னாடியே விரட்டிட்டு போய் அதில் ஒருத்தன் சுட்டு கொன்னுட்டாங்க. இன்னொருத்தன் காலில் சுடு போட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கான். பணத்தையும் மீட்டியாச்சு. இது கிட்டத்தட்ட 7 பேர் இருந்ததில் ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், மீதி பேரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. இவங்களுடைய மோடஸ் ஆப்ரண்டி எப்படி செய்கிறாங்கன்னா, ஹரியானாவிலேருந்து வர்றாங்க. இது வேறு வேறு ஸ்டேட். அதிகாலை டயத்தில் ஸ்டேட் பேங்க் ATMல தான் பணம் நிறையா இருக்கும்னு அது எங்கே இருக்குன்னு பார்த்து இந்த ஆட்கள் இல்லாத இடங்கள், இந்த மாதிரி 3 மணிக்கு யார் அங்கே போய் பார்க்க போகிறாங்க? ஸோ அதில் இருக்க பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தப்பிச்சு போயிடுறது. ஒரு தடவை எடுத்தாங்கன்னா போயிடுறது. இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த டைம் ஒரே மாவட்டத்தில் 3 இடத்துல எடுத்ததில் தகவல், போலீஸ் தகவல் வந்து அவங்க தேடும்போது இந்த கரெக்டாக கார் வந்து CCTV கேமராவில் பதிவு இருந்ததுனால அதை தேடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் திருச்சி கோயம்புத்தூர் ரோட்டில், திருச்சூர் கோயம்புத்தூர் ரோடு, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் கரெக்டாக கார் சிக்கலை. ஏன்னா கார் வந்து ட்ரக்குள்ளே ஏற்றி விட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி, ஏன்னா ட்ரக்கு வந்து திருடுற இடத்துக்கு போகிறதில்ல, அவங்க எட்டி நிற்கிறது. ஸோ அதனால் அங்கே அது பக்கத்தில் ATM கொள்ளை பண்ண இடத்துல வந்து இந்த கண்டெய்னர் லாரி இருக்காது, அது கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்கிற மாதிரி இவ்வளோ வேலை பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி கொள்ளை ஆந்திராவில் நடந்திருக்கு, மற்ற ஸ்டேட்டுகளே நடந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது, பிடிச்சிருக்காங்க. இவங்க இப்போ போலீஸ் சொல்கிறது வந்து 70 பேருக்கு மேலே உள்ள பெரிய டீமு, அதில் ஒரு டீம் இங்கே மாட்டியிருக்கிறாங்க, வசமாக மாட்டிருக்கிறாங்க.
இது கிளியராக எல்லாமே CCTV recording இருக்குது. பணத்தை ரெக்கவர் பண்ணியாச்சு. இவங்க சில இடத்துல வந்து ATM மிஷினே தூக்கிட்டு போயிடுவாங்களாம். போயிட்டு கட் பண்ணி போட்டு மிஷின் பணத்தை எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்களாம். அந்த மாதிரி செய்திருக்கிறாங்களாம். இப்போ திருச்சூரில் பண்ணது வந்து கேஸ் கட்டிங் மிஷினை வச்சு ATM மிஷினை கட் பண்ணி எடுத்துகிட்டு பணத்தை அள்ளிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 65 லட்ச ரூபா ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஆளையும் பிடிச்சாச்சு. தமிழ்நாடு போலீஸுக்கு பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டும். இது மிகப்பெரிய சேசிங். அது சினிமாவில் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா காட்டுவாங்க. அதை செய்து மக்களுக்கும் பெரிய ஆபத்து இல்லாமல், ஏன்னா இவன் போகும்போது 2 டூ வீலரை தள்ளி விட்டு போயிருக்கிறான், அடித்து விட்டு போயிருக்கிறாங்க. ஒரு காரையும் இடித்து டேமேஜ் பண்ணி இது பண்ணியிருக்கிறாங்க. பிடிச்சிட்டாங்க. கொலை முயற்சி குற்றச்சாட்டை அவங்க மேலே போடணும். இப்போது இந்த கொள்ளை மட்டும் இல்லாமல் கொள்ளையடித்தாங்க, அதுக்குரிய கேஸும் கொலை முயற்சி கேஸும் போடணும். இது வந்து ரேஷ் டிரைவிங் கிடையாது, பர்பஸ் ஆளை இடி தள்ளிட்டு போகிறது. அதனால் ரேஷ் டிரைவிங்கை காட்டிலும் கொலை முயற்சி கேஸும் போடணும். இவனை வச்சு இந்த கூட்டத்தை பிடிக்கணும். இது தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்க வேண்டிய, ஏற்கனவே தமிழ்நாடு போலீஸை வச்சு மிக பெருமையாக நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, அது உண்மை என்று நிரூபித்துள்ளனர். போலீஸை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு சுதந்திரமாக செயல்பட முடிந்தால், அரசியல் ஆளுங்கட்சி தலையிடாமல் சுதந்திரமாக செயல்பட முடிந்தால் அவர்கள் ஸ்காட்லாந்து போலீஸ்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு திறமையானவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பாராட்டுவோம் நம் போலீஸை. இந்த கேஸையும் நல்ல இதன் மூலம் இந்த விசாரணையில் அந்த ஒட்டுமொத்த கும்பலையும் பிடிக்க வேண்டும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.